தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
நிகரற்ற அன்புடையனுமாகிய ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் என்றும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. இந்த உஸ்வத்துல் ஹசனா மக்தப் மதரசா ஆண்டு விழாவிற்கு தலைமை பொறுப்பேற்கின்ற ஏற்று இருக்கின்ற மிச்சை மைதீன் அவர்களுக்கும், வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற உமர் ஃபாரூக் தாவதி அவர்களுக்கும் மற்றும் நடுவராகிய ஜியாவுதீன் தாவதி அவர்களுக்கும், சிறப்புரை வழங்கிய ரஃபீதுன் பாகி அவர்களுக்கும், அபுபக்கர் சித்திக் ஹவீதி அவர்களுக்கும் மற்றும் இங்கு பெருந்திரளாக அமர்ந்து கொண்டிருக்கின்ற பெண்கள், ஆண்கள், சிறுவர்கள், சிறுமிகள் அனைவருக்கும் என்னுடைய முதல் கண் சலாத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பர்காத்தோ. கண்ணுங்களா, எல்லாம் இங்கே கேட்கணும். எல்லாம் நீங்கள் பாட்டுக்கு நீங்கள் பேசியிருந்து, டேய் தம்பி நீங்கள் பாட்டுக்கு நீங்கள் பேசியிருந்து, நான் பாட்டுக்கு நான் பேசியிருந்தா எதுவும் தெரிய போகிறதில்ல. அது பேசியும் புரோஜனம் இல்லை. முதல்ல சலாம் சொன்னால் சலாத்துக்கு ஜவாப் சொல்லணும். எங்க சொல்லுங்க பார்க்கலாம், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பர்காத்தோ. ஏன்னா நாம் இது வருஷம் பூரா நடக்க போகிறதில்ல, தினைக்கும் நடக்க போகிறதில்ல. வருஷத்தில் ஒரு வாட்டி நம்ம ஹஜரத் மாருங்க, ஒஸ்தாதி மாருங்க எல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு இதை கொண்டாந்து நடத்துகிறாங்க. இதை நீங்கள் வந்து ஒரு நாள் வந்து பொறுமையாக கேட்கணும். அப்போ தான் இதனுடைய சாரம்சம், இதோடைய நல்லது கெட்டது எல்லாம் தெரியும். ஏன்னா ஒரு மதரசா நடக்குது, ஏன்னா எம்பெருமானார் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூணு பேர்களை பற்றி பொறாமைப்பட்டார்கள், சந்தோஷப்பட்டார்கள் என்று சொன்னால், ஒன்று கற்பித்து தருபவர், இரண்டு கற்பவர், மூணாவது கற்பவருக்கும் கற்பிப்பவருக்கும் இடவசதி செய்து கொடுப்பவர்கள். ஆக இந்த மாதிரி அந்த படிப்பு என்பது கொஞ்சம் நஞ்சமல்ல. இது வருடம் பூரா சேர்ந்து இந்த ஒரு நாள் நீங்கள் வந்து செஞ்சுட்டு இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் இன்னும் மென்மேலும் வரணும். நம்ம ஹசரத்மார்களுக்கும் பெரியோர்களுக்கும் ஒரு கருத்தை நான் சின்னது வைக்கிறேன். இந்த தீனுடைய கல்வி கூடவே துனியாவுடைய கல்வியும் நீங்கள் கொஞ்சம் வந்து பசங்களுக்கு சொல்லித்தரணும். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் பிஜேபி, பாரதிய ஜனதா, ஆர்எஸ்எஸ் இந்த மாதிரி பஜ்ரங் தள் பாசிச கும்பல் நம்மளை வந்து பர்பாத் பண்ணுறதுக்கு, நாசம் பண்ணுறதுக்கு தயாராகிட்டாங்க. இந்த நிலையில் அல்ஹம்துலில்லாஹ் தீனுடைய கல்வி முழுமையாக கற்றுக் கொடுங்க. நபிமார்களுடைய வரலாறு, சஹாபாக்கள் வரலாறு எல்லாம் கற்றுக் கொடுங்க. அதே போல் துனியாவுடையதும் கற்றுக் கொடுங்க.
இதிலும் முக்கியமாக பெண் பிள்ளைகளுக்கு பேட் டச் குட் டச் எது என்பதை தயவு செய்து ஒஸ்தாதிகள் ஒவ்வொரு முறையும் சொல்லித்தாங்க. இன்னைக்கு வந்து எந்த நிலையிலும் யாரும் வெளியில் போயிட்டு வர வரைக்கும் இங்கே கையில் உசுறு இல்லை. அதனால் வந்துட்டு இது செய்யுங்க. இதை வந்துட்டு நான் வந்துட்டு என்னுடைய தனிப்பட்டதோ ஏதோ சொல்லலை, இன்றைக்கி இருக்கிற நாட்டை நம்ம சொல்கிறேன் பாருங்கள். ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முதல்ல நான் மதுரைக்கு போயிருந்தேன், ஒரு எங்கள் மீட்டிங் மாநாடு சம்மந்தமாக, கட்சி சம்மந்தமாக. அந்த இடத்துல போயிட்டு அந்த மதுரையுடைய மக்கள்கிட்ட நான் காத்தால ஆறு மணிக்கு போயிட்டு சுபோ தொழுதுட்டு அப்படியே சும்மா வாக்கிங் வந்தேன். அந்த டைமில் அங்கே இருக்கிற மதுரை மக்கள்கிட்ட எல்லாம் நான் விசாரணை பண்ணுற டைமில் ரொம்ப அந்யோன்யமாக மாமன் மச்சனாக அண்ணன் தம்பிகளாக ரொம்ப மா மச்சன் பழகுறாங்க. ஆனால் அந்த இடத்துல சிக்கந்தர் பாதுஷா தர்கான்ட்டு ஒன்று இருக்குது. அது வந்து இரநூறு முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக நமக்கு சேரப்பட்டது. பாண்டியர்கள் காலத்தில் பாண்டிய மன்னன் அவரை வந்து ஷஹீதாக்கினார். ஷஹீதாக்கி அதே மன்னன் அவனுக்கு கண்ணு போய் மறுபடியும் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு அவர் அங்கேயே தஃபன் பண்ணிட்டு கீழே ஒரு முருகர் கோயில்னு வச்சாங்க. ஆனால் இன்னைக்கு வந்துட்டு இந்த விஷமிகள் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, அது எங்களுதான் சொல்லி இந்து முஸ்லீம்களுக்கு சண்டை மூட்டி இதில் வந்து அவங்க குளிர்காயில பார்க்குறாங்க. இந்த மாதிரி இருக்கிறோம்ல உலக வாழ்க்கையும் பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க, எவங்கிட்ட சேரணும் எவங்கிட்ட சேரக்கூடாது, எது பேசணும் எது பேசக்கூடாதுன்ட்டு. இன்ஷா அல்லாஹ் அவர்கள் வந்து தயாராகிடுவாங்க. அதனால் இந்த உஸ்தாதுகளுக்கு கேட்குறேன். அதே மாதிரி இந்த மதரசாவுக்கு நம்ம பிச்சை மிகவும் சிரமப்பட்டு எந்த காலகட்டத்திலும் எப்படி இதுவும் அது எப்படின்னு செய்கிறாரு. இன்ஷால்லா அதற்கு ஒத்துழைப்பு இருக்க இங்கே அஜய் திருமார்கள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்ஷால்லா எந்த காலத்திலும் நிர்வாகம் என்ன இருந்தாலும் யார் இருந்தாலும் நாங்கள் இங்கே தான் இருப்போம், இங்கே தான் நடப்போம். ஏன்னா அவ எங்கள் சூழ்நிலையில் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். ஆனால் எந்த காலத்துலேயும் நம்ம உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்போம் இன்ஷால்லா. இதை வச்சுக்கோங்க, என்னுடைய ஒரு சி தாழ்மையான கருத்தாக ஏற்றுக்கிட்டு மாணவர்களுக்கு கொஞ்சம் உலக கல்வி தீனோட துனியா அதை கொஞ்சம் சொல்லித்தர மாதிரி கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூடி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அவருடைய பேச்சை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக, அந்த கோரிக்கையை நிறைவேற்றி தருவானாக. அடுத்து பரிசளிப்புக்கு முன்பாக வருடந்தோறும் நம்முடைய உஸ்வத்துல் ஹசனா மக்தப் மதரசாவின் சார்பாக இரண்டு வாரத்திற்கு ஒரு முறை பெண்கள் பயான் ஏற்பாடு செய்யப்பட்டு சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதில் தாய்மார்கள் கலந்து பயனடையுமாறும் இன்ஷா அல்லாஹ் இந்த வருடமும் ரமலானில் தராஹிவி தொழுகை பெண்களுக்கு நம்முடைய மதரசா வளாகத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அனைத்து தாய்மார்களும் இந்த தராஹிவியை ரமலானை தொழுவதற்கு நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஆண் பிள்ளைகளுக்கு காலையில் மதரசா ஆறரை மணியிலிருந்து எட்டு மணி வரை நடைபெற இருக்கிறது. கிட்டத்தட்ட ஹிப்ஸு பகுதி நேர ஹிப்ஸு மதரசாவோடு ஒரு யாசின் கடைசி ஜுசுக்களை நம்முடைய மாணவ கண்மணிகள் மனநம் மனநமிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். தங்களுடைய பெரியோர்களையும் குறிப்பாக காலேஜ் படிக்கக்கூடிய மாணவர்களை நீங்கள் காலை நேரத்தில் மதரசாவிற்கு அனுப்பி வைக்குமாறு அன்போடு பணிவோடு கேட்டுக்கொள்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் பட்டிமன்றத்திலே ஆண்களே என்ற தலைப்பில் பேசிய நம்முடைய அஸ்க மாணவ கண்மணி அஸ்கர் என்கின்ற மாணவருக்கு நம்முடைய மஹல்லாவினுடைய நிர்வாகி சா அன்னுபாய் அவர்கள் பரிசு வழங்குவார்கள்.
Ustabi आओ उस्ताबी देव मंजा को।
வாடா.
ஐஷா ஐஷா.